நாட்டு குதிரை குட்டி, இதனுடைய டீட்டெயில் நம்ம பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகலாம். நாட்டு குதிரையுடைய குட்டி இதை. கருங்கால் குமேத்த 13 டு 14 மாதம் தான் ஆகுதுங்கிறாரு குட்டி. இப்போ இதனுடைய உயரமே குழாம்புக்கு மேலே 45 இன்ச்சுனாரு. கன்ஃபார்ம் குழாம்புக்கு மேலே 45 இன்ச்சு டபுள் போன் பாடியில் இருக்க குட்டி தான். இன்னும் 2 பல்லு, 4 பல்லு, 6 பல்லு வரையும் இன்னும் வளரக்கூடிய வளர்ச்சி இருக்குது. இதுக்கு நல்ல ட்ரைனிங் கொடுக்கணுன்னா இன்னும் கொஞ்சம் ஒரு 1.5 வருஷம் வளர்த்தோன்னா நல்ல ரேஸுக்கே தயார் பண்ணி ஓட்டக்கூடிய ஒரு ஆண் குட்டி. 9 சுழி சுத்தம். இது இருக்கிற இடம் ஈரோடு மாவட்டத்தில் இருக்க. இந்த குட்டியுடைய விலை 25,000 ரூபா சொல்கிறாரு. நல்ல ஸ்தானத்தில் இருக்கான் சொல்லி, கடி இல்லை உதை இல்லையா, நல்ல குணத்தில் இருக்கான். நம்பர் கொடுக்குறேன், வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கத்தா, லைக் பண்ணுங்கத்தா. நிறைய பேர் புது ஆளுங்க பார்க்கணும், போய் கொண்டு போய் சேர்றதுக்கு ஷேர் பண்ணுங்கத்தா.